ஆன்மீக நண்பர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் என்ன விஷயம் பேச போகிறோம் ஆன்மீகத்தை பற்றி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது கோடீஸ்வர யோகம் பெற நாம் சிவன் வழிபாடு செய்வது எப்படி? அதாவது ஆடி ஞாயிற்றுக்கிழமையில் நாம் சிவ வழிபாடு செய்தால் நமக்கு கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் அப்படின்றது உண்மையான ஒரு விஷயம். அதை பற்றி தான் நாங்கள் இன்றைய காணொலியில் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக இந்த காணொலியை பாருங்கள். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருக்குமே நிறைய ஆசைகள் இருக்கும் இல்லையா? என்னென்னு சொன்னால் சொந்தமாக வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஆசை இருக்கும். ஆனால் அதற்கான யோகம் கைகூடி வந்தால்தான் இந்த பணம் காசு நமக்கு சேரும் அப்படின்றதும் உண்மை. அதாவது யோகமும் பணமும் ஒரே சேர கிடைக்கும் போது தான் சொந்த வீடு கட்டக்கூடிய பாக்கியமும் கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அந்த வகையில் ஆடி ஞாயிற்றுக்கிழமை செய்ய வேண்டிய சிவன் வழிபாட்டை பற்றி தான் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகின்றோம். ஆடி ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொன்னாலே அம்மன் கோவிலுக்கு தானே போக வேண்டும், என்ன சிவன் கோவிலுக்கு சென்று மந்திரம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சிந்திக்கலாம். ஆடி ஞாயிற்றுக்கிழமை அம்மாளுக்கு மட்டும்தான் சொந்தமானது அப்படின்ட்டு இல்லை, எல்லா தெய்வங்களுக்கும் சொந்தமானது தான் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அந்த வகையில் வரும் ஆடி ஞாயிற்றுக்கிழமையில தான் இந்த வழிபாட்டை சிவன் கோவிலில் நீங்கள் போய் செய்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையிலேயுமே நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் காணுவீங்க, உணர்ந்து கொள்ளுவீங்க. அதாவது ஆடி ஞாயிற்றுக்கிழமை சிவ வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். கொஞ்சமாக கற்கண்டு 1 கிலோ பச்சரிசி வாங்கி கொண்டு போங்க சிவன் கோயிலுக்கு. அதாவது கற்கண்டும் 1 கிலோ பச்சரிசியும் சிவன் கோவிலுக்கு தானம் நீங்கள் கொடுக்க வேண்டும். சிவன் கோவிலில் சில இடங்களில் மடம் இருக்கும் இல்லையா, அந்த மடத்திற்கு இந்த 2 பொருட்களையுமே நீங்கள் தானமாக கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் தினமும் சிவனுக்கு பிரசாதம் செய்வார்கள் அல்லவா, அதாவது குருக்கள் இருப்பார் இல்லையா, குருக்களிடம் அதற்கு அந்த பிரசாதத்திற்காக இந்த பச்சரிசியையும் கற்கண்ணையும் நீங்கள் தானம் கொடுங்க. நினைவில் வச்சுக்கொள்ளுங்க, ஞாயிற்றுக்கிழமை இந்த 2 பொருளையும் தொடர்ந்து சிவன் கோவிலுக்கு தானம் கொடுத்து வரும்போது தான் உங்களுக்கு சொந்த வீடு வாங்குகிற யோகமும் கிடைக்கும். அதிலும் இந்த ஆடி ஞாயிற்றுக்கிழமையில் இந்த தானம் செய்வது மிக மிக சிறப்பாக இருக்கும். சிவனை நாம் அடைய வேண்டும், சிவனது அருளாசி நமக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைச்சீங்கன்னா ஒரே ஒரு வழிதான், மந்திர ஜபம். தியான நிலையில சிவன் கோவிலில் அமர்ந்து நம்ம கண்ணை மூடி மந்திரத்தை சொன்னாலே அந்த வரத்தை நம்ம சிவபெருமானிடம் சுலபமாக பெற்றுவிடலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவபெருமானை வசியம் செய்து தனது ஆகர்ஷணத்தை பெற என்ன மந்திரத்தை நாம் சொல்கிறது அப்படின்றத தான் நான் இப்போ அடுத்ததாக சொல்ல போகிறேன். அதாவது சிவ சிவ வசி வசி கோடீஸ்வர யோகம் தர வர வர ஸ்வாகா. அதாவது சிவ சிவ வசி வசி கோடீஸ்வர யோகம் தர வர வர ஸ்வாகா அப்படின்ற மந்திரத்தை வந்து நீங்கள் எந்த நேரத்தில் வேணுமானாலும் நீங்கள் சொல்லலாம். இந்த மந்திரம் உங்களுக்கு வந்து சித்தியாக உங்களுக்கு வருமானம் அதிகரித்து கொண்டிருக்கும் அப்படின்றதான் உண்மை. நிச்சயமாக ஒரு நாள் நீங்கள் கோடீஸ்வர யோகத்தை அடைவீர்கள் அப்படின்றதையும் நான் சொல்லிக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையில் வந்து கோயிலுக்கு போவீங்க தானே, அந்த இடத்துல வந்து அமர்ந்து கண்களை மூடி மனதை வந்து ஒருநிலைப்படுத்திட்டு கண்முன்னே வந்து சிவலிங்கத்தை வந்து கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு 108 முறை வந்து இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னு சொன்னாலே நீங்கள் நினைத்தது வந்து கூடிய சீக்கிரம் நிறைவேறும் அப்படின்றத வந்து நான் இந்த பதிவின் மூலமாக சொல்லிக்கிறேன். ஸோ இன்றைய தினம் வந்து நாங்கள் ஆடி ஞாயிற்றுக்கிழமை வழிபாடை பற்றி தான் நாங்கள் பார்த்திருந்தோம். அதாவது கோடீஸ்வர யோகம் பெறுறதுக்கு வந்து சிவ வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு காணொலியினூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்று உங்களை நர்மதா. நன்றி, வணக்கம்.